இப்பெல்லாம் வர வர இந்த டிவியில எப்ப பார்த்தாலும் ஆக்டர்ஸை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற ஏதாச்சும் நல்ல ப்ரோக்ராமா பார்த்து போடலாம்ல.
ஒரு முக்கிய செய்தி, விண்வெளியிலிருந்து வரக்கூடிய எரிகல் பொழிவை பார்க்கலாம். கடந்த 10 வருஷமா பார்க்க முடியாத ஒண்ண அதை இன்னைக்கு நீங்க பார்க்க முடியும். அதுவும் நீங்க வச்சிருக்க டெலஸ்கோப் உதவியோட. அதை பார்க்கறதுக்கு எல்லாரும் தயாரா இருங்க.
நான் இது வரைக்கும் எரிக்கல் பொழிவை பார்த்ததே இல்லையே. அது ரொம்ப நல்லா இருக்கும். அதை பார்க்க எனக்கு ஆசையா இருக்கு. நான் உடனே போய் அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யணும். <laughs> எரிக்கல் பொழிவே சீக்கிரமா வா. எரிக்கல் பொழிவை பார்க்கலான்னு பார்த்தா இவ்வளோ நேரம் ஆகுது. ஆடா என்னப்பா இது? ஆட நிஜமாவே எரிக்கல் பொழிவை நான் பார்த்துட்டேன். நான் உடனே என்னோட விருப்பத்தை எல்லாம் கேட்டாகணும். ஏ அக்கா சீக்கிரமா கேளு. நான் என்ன வேண்டிக்கிறேன்னா எனக்கு சீக்கிரமா முடி முளைக்கணும், அப்புறம் பெரிய பணக்காரன் ஆகணும், என் வேலையும் விட்டுறணும். அட கொஞ்சம் நிலுங்க, நான் என் விருப்பத்தை இன்னும் சொல்லி முடிக்கலையே. அதாவது நான் என்ன எதிர்பார்க்கறேன்னா, அட இது என்னது? ஆஹா, என்னோட வீடு. என் பைத்தியக்கார முட்டாள் எரிக்கல் பொழிவே, ஒரு நிமிஷத்துல என்னோட வீட்டையே நாசம் பண்ணிட்டியே.
டப்ளு ரொம்ப சோம்பேறியா இருக்கான். நான் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணும். இப்போ என்ன பண்றது? இவன் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? <laughs> ஹே,
பப்ளு, என்ன நீ திடீர்னு வந்து பயமுறுத்திட்ட.
என்னாச்சு?
இங்க பாரு,
இது எந்த மாதிரியான கல்லு?
இது பாக்குறதுக்கு ரொம்ப அற்புதமான கல்லு மாதிரி தெரியுது. ஒருவேளை விண்வெளி கல்லா இருக்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கல்லை நான் பார்த்ததே இல்ல. இத பாரு, கொஞ்சம் தொட்டு பாரு, எடை கூட அதிகமா இருக்கு. ஆனா இந்த மாதிரி எல்லாம் உனக்கு கிடைக்கல பாரு. Bad luck. நான் ரொம்ப லக்கியான ஆளு.
எங்க இதை கூட பார்க்கலாம். இந்த கல்லு ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இது நம்ம விருப்பத்தை நிறைவேற்றுற கல்லா இருக்கும் போல இருக்கு. உனக்கு ஒண்ணு தெரியுமா? இது நம்ம விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றி வைக்கும்.
என்ன விருப்பத்தை நிறைவேற்றுற கல்லா?
ஆமா உண்மைதான். உனக்கு நான் சொன்னது புரியுற போல இருக்கு.
அப்படியா? அப்படின்னா ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லு. இது எங்க இருந்து வந்திருக்குன்னு சொல்லு.
நீ ஒரு நிமிஷம் இரு. அது இப்ப முக்கியமான விஷயம் இல்ல. ஆனா இந்த கல்லு இருக்க, இது உன் கையில இருந்துச்சுன்னா உன் ஆசையெல்லாம் நிறைவேற்றி வைக்கும். நிஜமா தான் சொல்றேன்.
ஏ பப்ளு, நீ ஒன்னும் என்ன அவ்வளவு சீக்கிரத்துல முட்டாளாக்க முடியாது.
அதுதான்டா உண்மை. இங்க பாரு.
சரி பா, என் கூட வந்து அதை நிரூபிச்சு காட்டு.
விருப்பத்தை நிறைவேற்றுற கல்லு எனக்கு இப்ப தேனு கொடு.
பப்ளு, என்ன நிஜமாவே நீ சிரிக்க வச்சுட்ட.
போடா இங்க இருந்து. நான் வேலை செய்யறது உன்னோட கண்ணுக்கு தெரியலையா?
யாராச்சும் என்னை காப்பாத்துங்க.
<laughs> பப்ளு, நிஜமாலே உன் விருப்பம் நிறைவேறுன்னு நினைக்கிறியா?
என்னது?
என்னது?
பாத்தியா, நான் தான் முதலே சொன்னல. சரி, நான் இப்ப கிளம்புறேன். Good bye. ஏய், ஒரு நிமிஷம்.
நில்லு, கொஞ்சம் நில்லு நில்லு. பப்ளு, கொஞ்சம் நில்லுப்பா. பப்ளு, என்ன மன்னிச்சிரு, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன். நான் அதை எடுத்துக்கலாமா?
ஒருவேளை நான் இந்த கல்லோட விஷயத்துல பொய் சொன்னேன்னு இவனுக்கு தெரிய வந்துருச்சுன்னா இவன் நம்மளை பத்தி என்ன நினைப்பான்? கல்லை கொடுக்க கூடாது, இல்ல தர முடியாது.
ம். பப்ளு, ஒரு நிமிஷம் நில்லு. அதை நான் தான் தேடி
இல்ல தர முடியாது.
என்ன பண்றாங்க?
கண்டுபிடிச்சேன்.
இல்ல விடு, கொடுக்க மாட்டேன்.
அது எனக்கு தான் சொந்தம். தொடர்ந்து கேளு. குடு.
இதுதான் அந்த மீட்டியா ஷவர்ல இருந்து கிடைச்ச கல்லா?
வேண்டாம், என்கிட்ட கொடுத்துரு. பப்ளு, அறிவு கட்டவனு, எனக்கு கொடுக்க மாட்டேன்னு எப்படி சொல்லலாம்? நீ மரியாதை என்கிட்ட கொடுத்துரு, உன்னை மன்னிச்சு விட்டுற.
இல்ல முடியாது.
எனக்கு பிடிச்ச பிரியமான அந்த அற்புத கல்லு என்கிட்ட திருப்பி வந்துரு, திருப்பி வந்துரு.
இல்ல, இந்த கல்லு என்கிட்ட தான் இருக்கும். இது எனக்கு சொந்தமானது.
இன்னைக்கு ராஜ விருந்து தான். இதை வச்சுக்கிட்டு ரொம்ப நாளைக்கு சாப்பிடலாம். என் சாப்பாடு போச்சே.
விருப்பத்தை நிறைவேற்றுற கல்லு கடைசியில என் கையிலே கிடைச்சிருச்சு.
நிஜமாவே இந்த கல்லு விருப்பத்தை நிறைவேற்றுமா? அடா ஆமா, இது உருகி விழுந்த நட்சத்திரங்களாச்சே. அந்த கல்லு அங்கிருந்து தானே வந்தது. எதுக்கும் பாத்துடலாம். நான் எதுக்காக அந்த கல்லை முட்டாள்தனமா தூக்கி எறிஞ்சேன்? அதை வச்சு நம்ம எவ்வளவு விருப்பத்தை நிறைவேற்றி இருக்கலாம். அந்த கல்லு எனக்கு திரும்ப கிடைச்சதுக்கு அப்புறம் என் கண்ணுக்கு வெறும் பணம் மட்டும்தான் தெரியும். யாருப்பா அது?
இங்க பாரு லாகர்விக், இந்த மாசத்தோட கோட்டா இன்னும் வரவே இல்ல. ஒழுங்கு மரியாதையா மரத்தை எல்லாத்தையும் அனுப்பி வை. இல்லனா உன்னோட சம்பளத்தை நீ மறந்துடு, புரிஞ்சுதா?
ஒன்றும் பிரச்சனை இல்லையா, என்கிட்ட தான் கல்லு இருக்குல்ல.
மகாராஜா, எனக்கு ரொம்ப பப்ளு உங்ககிட்ட பொய் சொல்லி ஏமாத்திட்டானோன்னு தோணுது.
ஓஹோ பாபு, உனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை போல இருக்க. இதை நீ கண்ணால பார்த்தாதான் நம்புவ. ஏய், விருப்பத்தை நிறைவேற்றுற அதிசய கல்லு, எனக்கு சாப்பிடுறதுக்கு பழங்களை கொடு.
மகாராஜா, இது ரொம்ப அற்புதம்.
எப்படி இருந்தது பழங்கள்? இப்ப நான் சொல்றதை கேளு. ஒழுங்கா அந்த கல்லை என்கிட்ட நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் நீங்க எவ்வளவு கேட்கறீங்களோ அவ்வளவு பழங்களை அள்ளி கொடுப்பேன்.
இவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்? பாபு, வா போகலாம்.
அடே, எங்கடா ஓடி போறீங்க? உனக்கு ரொம்ப சுவையான தித்திப்பான ஃப்ரெஷ்ஷான பழங்கள் வேண்டாமா? ஆமா, இந்த பனானா பத்தி நீ என்ன நினைக்கிற? ஒரு கல்லுக்கு பதிலாக இந்த பனானா பாத்தியா? இந்த பனானா எவ்வளவு பெருசா இருக்குல்ல? இந்த முழு பனானாவும் உனக்கு மட்டும்தான். என்னது, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஏமாத்துறீங்கல்ல? மரியாதையா அந்த கல்லை என்கிட்ட கொடுத்துரு.
இப்போ ஓடி தப்பிச்சு பாரு பார்க்கலாம். ஆஹா, உம்மா. என்னோட விருப்பத்தை நிறைவேற்ற போற கல்லு, என் விருப்பத்தை நிறைவேற்ற போற கல்லு.
அதே கல்லுதான். ஏ மொட்டை மண்டையா, யாரை ஏமாத்த பாக்குற?
என் கல்லு எனக்கு கிடைச்சிடுச்சு. என்னோட ஆசையெல்லாம் நிறைவேற்றுற கல்லு, அந்த குண்டை கிட்ட இருந்து என்னை காப்பாத்து.
இப்ப வா, தப்பிச்சு காட்டுறா விக்கு. நீ தப்பிச்சிருவன்னு உனக்கு தோணுதா?
ஏ பப்ளு, என் மேல இருந்து எழுந்திருப்பா. இது என்னோட குழி.
என்னடா இது, நம்பவே முடியல, மேஜிக் மாதிரியே வேலை செய்யுது.
மரியாதையா இங்க இருந்து போ.
அங்கேயே நில்றா. விருப்பத்தை நிறைவேற்றுற கல்லு, எனக்கு இப்ப உதவி செய்.
மறுபடியும் என் சாப்பாடெல்லாம் கீழே விழுந்துடுச்சே. அது எல்லாத்தையும் நான் மேலே எடுத்துட்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகுமே. பப்ளு பப்ளு எழுந்துரு எழுந்துரு.
நல்லதா போச்சுடா. இந்த விருப்பத்தை நிறைவேற்றுற கல்லை வச்சுக்கிட்டு நான் எதை வேணாலும் சாதிக்க முடியும். நான் என்னோட வாழ்நாள் முழுக்கவும் வறுமையில தான் வாழ்ந்திருக்கிறேன். இப்பதான் என்னோட வாழ்க்கையில கொஞ்சம் அதிர்ஷ்ட காத்து வீச ஆரம்பிச்சிருக்கு. ஹலோ, எவடா பேசுறது?
ஏ லக்கோ, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நான் பேசிட்டு இருக்கும்போதே போனை நீ கட் பண்ணுவ. உனக்கு கொஞ்சம் கூட மரியாதை தெரியல. உனக்கு வேலை வேணுமா வேண்டாமா?
எனக்கு ஒண்ணும் உன்னோட வேலையே தேவையில்லையா. நான் உன்னோட வேலையை இப்பவே விட்டுறேயா. இதுக்கப்புறமா இங்க நான் மட்டும் தான் ஓனரு. பிரமாதம். இதுக்கப்புறம் என் சந்தோஷம் எல்லாம் உங்கள் தான் இருக்கு. இப்பவே இந்த வீட்டுல இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் மாத்தி ஆகணுமே.
எங்களோட இந்த அற்புதமான பர்னிச்சரை வாங்கி பாருங்க. டபுள் டோர் ஃப்ரிட்ஜ், அப்புறம் அற்புதமான ஒரு வாட்டர் ஹீட்டர், இன்னும் நிறைய பொருட்கள் இருக்கு. எதை வேணாலும் செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஹலோ, நீங்க இப்ப டிவியில போட்டீங்க இல்லையா, எனக்கு அந்த திங்ஸ் எல்லாம் வேணும்.
சீக்கிரமா ஆர்டர் பண்ணுங்க.
ஹலோ மம்மி, இதுக்கப்புறமா நீங்க உங்களோட ரூஃப் எல்லாம் சரி பண்ணணுமா? நீங்க சீக்கிரம் சரி பண்ணுங்க. அவங்கள வந்து வேலையை செய்ய சொல்லுங்க, நான் பணத்தை கொடுத்துட்றேன். என் விருப்பத்தை நிறைவேற்றுற கல்லு, இது எல்லாத்துக்கும் சேர்த்து எனக்கு பணத்தை சீக்கிரமா ரெடி பண்ணு. என் ஆசையை நீ நிராசையாக்கிடாத. அட ஆமா, இதோ இந்த விருப்பத்தை நிறைவேற்றுற கல்லு என்னை பார்க்க ரொம்ப அழகானவனா மாத்திரும். இல்ல, எந்த மாற்றமும் ஏற்படலையே. அப்படின்னா இந்த கல்லுக்கு அழகுனா என்னன்னே சுத்தமா தெரியாது போல இருக்கே. இங்க பாரு, விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கிற கல்லு எனக்கு இந்த படத்துல தெரியுற மாதிரி அழகானவனா மாத்து. இப்பவும் நான் பார்க்க அப்படியே தான் இருக்கேன்.
சார், நீங்க ஆர்டர் பண்ண பர்னிச்சர் வந்துருச்சு.
இதோ வந்துட்டேன்.
இந்தாங்க சார் ரிசிப்ட், பணத்தை கொடுங்க.
நான் இதுக்கு உங்களுக்கு முதல்லயே பணம் கொடுக்கலையா?
எனக்கு பணத்தை கொடு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
நான் இந்த போன் காலை அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன். ஹலோ அம்மா.
மகனே. எனக்கு உடம்பு சரியில்லைப்பா, கொஞ்சம் பணம் சீக்கிரமா அனுப்பி வை. டாக்டரை போய் பார்க்கணும், எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அனுப்புப்பா.
ஏ லக்கோ, உன் இஷ்டப்படி நீ வேலையை விட்டுட்ட.
அதுக்கான ஃபைனை நீ கொடுத்தே ஆகணும்.
மகனே, நான் பேசுறது கேக்குதா?
ஒழுங்கு மரியாதை எனக்கு பதில் சொல்லு. நீ வேலையை விட்டு எனக்கு ஃபைன் கட்டாம நீ போகவே முடியாது.
பணத்தை சீக்கிரம் அனுப்புப்பா, அம்மா டாக்டர் கிட்ட போகணும்ல. சீக்கிரம் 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 அனுப்புப்பா.
ஒழுங்கு மரியாதை எனக்கு பணத்தை கொடு. என்கிட்ட தப்பிக்கவே முடியாது.
என்னப்பா நான் பேசுறது கேக்குதா?
மரியாதையா பணத்தை கொடுத்துரு.
பதில் சொல்லுப்பா.
என் விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கிற கல்லு, நீ வெறும் டம்மி பீஸ் தானா?
ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது காஃபி குடிச்சிக்கிட்டே பேப்பர் படிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓ, காற்று ரொம்ப பலமாக வீசுது. ஆ, என்னோட புக்கு.
என்ன காஃபியை பத்தி எழுதி இருக்கு? நான் எனக்காக கொஞ்சம் காஃபி எடுத்துக்க போறேன். எடுத்துக்கிறேன். எனக்காக நான் பிடிச்ச மாதிரி இன்னைக்கு ஒரு விஷயத்த பண்ண போறேன். ஆனா அதை எப்படி செய்யறேன்னு தான் தெரியலையே. ஆனா எனக்கு தெரியும், அது இந்த காட்டுல தான் விளையுது. இது டுப்பு கிட்ட தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் முதல்ல அவன்கிட்ட போய் கேட்கணும். டுப்பு இரு, நான் வரேன்.
காஃபியா? காஃபி பீன்ஸுன்னு எனக்கு தெரியும். இங்கே இரு, இதோ வந்துடுறேன்.
இந்தா, இதை பிடிச்சிக்கோ. நீ கேட்டது இதுதான். மறுபடியும் என்னை சந்திக்கவா? வரேன்.
டேய், நீ கவலைப்படாதடா, நான் கண்டிப்பா திரும்பி வருவேன். சோயாபீன் எனக்கு கிடைச்சிருச்சு. நான் இப்ப இதை எப்படி யூஸ் பண்றேன்னு பாருங்க. இந்த புக்ல என்ன எழுதிருக்குன்னு பாருங்க. இது என்னது? நல்லதா ஒரு காஃபி ரெடி பண்றதுக்கு நல்ல காஃபி கொட்டையை வறுத்து எடுக்கணும். அதுக்கப்புறம் அதை நல்லா பவுடர் ஆக்கணும். ஓ, அப்படிதான் அதை யூஸ் பண்ணணுமா?
இன்னைக்கு ஒரு நாள் நம்ம வேர்த்து கொட்ட கொட்ட வேலை செஞ்சுதாப்பா ஆகணும். என் வாழ்க்கையே இப்படிதான் போல இருக்கு.
காஃபி பீன்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நான் கையை சுட்டுக்கிட்டேன். இப்போ நான் அந்த பீன்ஸை இடிச்சு பவுடர் பண்ணிடுறேன். எனக்கு கொஞ்சம் இப்போ பால் வேணும். பால்ல அந்த பவுடர் கலந்து சாப்பிட்டா நல்ல காஃபி கிடைக்கும். காப்பாத்துங்க. எனக்கு தேவையானதெல்லாம் இப்ப கிடைச்சிருச்சு. நான் நினைச்சபடியே காஃபி ரெடி ஆயிடுச்சு. காஃபியோட வாசனை கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
ஆ, காஃபியா? இது காஃபியே இல்ல.
இதோட வாசனை நல்லாவே இல்ல. இது ரொம்ப டேஸ்டா இருக்கும்னு நினைச்சேன், ரொம்ப வாசனையா இருக்கும்னு நினைச்சேன். இந்த இதை நீயே கொஞ்சம் குடிச்சு பாரு, குடிச்சு பாரு.
ஆ, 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 ஆ.
ஏன் எங்க போற?
1 2 3. இங்க எங்கேயும் எந்த ஒரு கரடியுமே காணமே. அதுக்குள்ள கரடி வந்துட்டானா?
ஏன் திருட்டு லக்கா, ஏண்டா இதே டெக்னிக்கை நீ போன வாரம் கூட ட்ரை பண்ணி பார்த்தல?
அடே ஒழுங்கா போயிடு, தள்ளி போடா, பின்னாடி போ, என்கிட்ட வராதடா, நான் உன்னை வான் பண்றேன்டா.
நீ விரிச்ச வலையில நீயே மாட்டிக்கிட்டியா?
காஃபில ஏன் எந்த வாசனையும் வரவே மாட்டேங்குது? இதோட டேஸ்ட் அதிகரிக்க என்ன பண்ணலாம்? எனக்கு இப்ப சூப்பரான காஃபி தேவை. ஆனா இது கொஞ்சம் கூட டேஸ்டா இல்ல. என்ன சத்தம் அது? யாரு என்ன கிண்டல் பண்றா?
வாடா விட்டுறா, கிச்சு கிச்சா படாதடா, விட்டுறா, என்ன விட்டுறான்னு சொல்றல, என்ன விட்டுறா, தயவு செஞ்சு விட்டுறா.
ஓ, லக்கா தான் இப்படி சிரிக்கிறானா? இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடுறேன். சூப்பரு, நல்ல ஐடியா.
சரி சரி, நல்லா சரி.
டேய் அண்ணா, இங்க பாரு,
இது தம்பியோட வாய்ஸ் ஆச்சே. டேய் டப்ளூ டப்ளூ, நீ நல்லா இருக்கிறடா? சொல்லுடா தம்பி.
அது வந்து டீட்டு.
அவனுக்கு ஏதாவது பிரச்சனையாடா? சீக்கிரமா சொல்லு, நான் போய் அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வரேன்.
உனக்கு இப்ப என்னதான்டா வேணும்? நீயும் என்ன கிச்சு கிச்சு போட்டு தான் வந்திருக்கியாடா?
இங்க பாரு, கொஞ்சம் நில்லு.
எனது காஃபியா?
ஆமா, உனக்காக காஃபி ரெடி பண்ணிருக்கேன். இந்தோ, இத நீயே குடி. நீ என்ன சொல்ற?
இதை குடிச்சதுக்கு அப்புறமா நான் இங்க இருந்து போக முடியுமா? இதுல ஏதாவது சதி வேலை இருக்கும் போல இருக்கே. கரடியை எப்ப இருந்து காஃபி குடிக்க ஆரம்பிச்சாங்க? கண்டிப்பா இதுல இவன் விஷத்தை கலந்துருப்பான்னு நினைக்கிறேன். நான் இப்படி வசமா வந்து இந்த கரடிகிட்ட மாட்டிக்கிட்டேனே, நான் எப்படி இவங்கிட்ட இருந்து தப்பிச்சு போறது? முன்னாடி முதல்ல, பின்னாடி சிறுத்தை, எனக்கு தப்பிக்க வேற வழியே இல்லையே. சரி விட்றா, நான் ட்ரை பண்றேன்.
இந்தோ, இத குடி.
ஓ, இது ரொம்ப பேட் ஸ்மெல்லா இருக்கே, இதை என்னால குடிக்க முடியாது, என்னால குடிக்கவே முடியாதுடா.
நான் போட்ட காஃபியை நீ குறை சொல்றியா? உன்னை நான் என்ன பண்றேன்னு பாரு.
இதுல காஃபியோட வாசனை கொஞ்சம் கூட வரலையாடா. ஆனா இந்த வாசனை விஷ மாதிரியும் இல்லை. இதை குடிச்சா எனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு நினைக்கிறேன். என்ன வாமிட் வராம இருந்தாலே போதும். சரிடா, நான் இதை குடிச்சிடுறேன்டா. நாம ஒரு வேலை பண்ணலாமாடா? முதல்ல நீ என்னோட கயிறை அவுத்து விடு, நான் அதுக்கப்புறமா இதை குடிச்சு முடிச்சிடுறேன்.
சரி, இந்த வாயத்தோர. நீ இந்த காஃபியை குடிச்சே ஆகணும். குடிச்சிட்டு இது எப்படி இருக்குன்னு நீ சொல்லு.
இல்ல வேண்டாம், எனக்கு வேண்டாம், என்ன விட்டுறா, எனக்கு வேண்டாம்டா, விட்டுறா என்ன. நான் இதை விட நல்ல விதமா காஃபி போட கற்றுக் கொடுக்குறேன்டா.
நான் போட்டதோட நல்ல காஃபி இருக்கா?
அடடா, அது எங்க போய் தொலைஞ்சதுன்னு தெரியலையே.
நீ சொன்ன அந்த காஃபி பீன்ஸ் எங்க? நீ மட்டும் எனக்கு காஃபி போட கத்து தரலன்னா உன்னை அவ்வளவுதான் பாத்துக்கோ.
அடடா, அதை இங்கே தானே வச்சிருந்தேன். போன தடவை எங்க ஓனர் அதை என்கிட்ட கொடுத்தாரே. எனக்கு கிடைச்சிடுச்சு.
ஏய், இது காஃபியா இல்ல சிலந்திங்களோட சாப்பாடா?
இதை உடைக்கிறதுக்கு நமக்கு ஒரு உரல் வேணும்.
லாகர்விக், இத உடனே நம்ம பவுடர் பண்ணிடலாமா?
உருடா, நாம அதை முதல்ல உடைக்கணும்.
சீக்கிரம் சொல்லு, அதை ரோஸ்ட் பண்ணிடலாமா?
ஆஹா, இப்போ உரலுக்கு எங்கடா போறது?
ஏதாவது பதில் சொல்லுடா.
அட ஆமா, இதை இதுல போட்டுடலாம். இப்போ இதை நல்லா சுத்தி விடு. ஆரம்பிடா.
சரி செய்யறேன். எனக்கு பிடிச்ச ரொம்ப காஃபி பீன்ஸ்.
சோம்பேறித்தனமா வேலை செய்யாதடா, நல்லா சுறுசுறுப்பா வேலை செய்.
நான் நினைச்சதை சாதிச்சிட்டேன்.
இந்த பயலுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி ஒரு வேலையை செஞ்சிருப்பான். என்னை வச்சு வேலை வாங்கி விட்டானே. காஃபில கொஞ்சம் தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்தா நல்லா இருக்கும். தூங்கினதுக்கு அப்புறமா இவனை சர்க்கஸ்ல கொண்டு போய் வித்துடலாம்.
வாசனையே ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஆமா ஆமா, சீக்கிரமா அதை குடிடா.
ரொம்ப கசப்பா இருக்கு.
அவனை கோவப்படுத்தாதடா அவைக்கு. அவன் கோவப்பட்டுட்டானா அப்புறம் அவனுக்கு சந்தேகம் வந்துடும். முதல்ல காஃபி கொஞ்சம் கசக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுல கொஞ்சம் சர்க்கரையும் அப்புறம் பாலும் கலந்துட்டா சூப்பரா இருக்கும். ரொம்ப டேஸ்டியா ஆயிடும். குடுப்பா, நானே கலந்து கொடுக்குறேன். இதா குடிச்சு பாரு.
இதோட வாசனை ரொம்ப அற்புதமா இருக்கு. நான் இதை குடிக்க போறேன். நான் இந்த காஃபியை குடிக்க போறேன்.
அது ஆறி போயிட போதுடா. சுட சுட சீக்கிரமா குடி.
சரி
சீக்கிரமா குடிடா குடிடா.
நில்லு, இரு, நான் என் அண்ணனே கூட்டிட்டு வந்துடுறேன். அவன் எங்க இருக்கான்னு பார்த்தா அவனை கூட்டிட்டு வர்றேன். கொஞ்சம் இரு, நான் போயிட்டு வந்துடுறேன். மறுபடியும் சந்திக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, ஜாலியாக என்ஜாய் பண்ணு. நாம அப்புறமா சந்திக்கலாம். பாய் பாய்.
வாசனை நல்லா இருக்கே, நான் கொஞ்சம் குடிச்சுக்கிறேன்.
அந்த காஃபியெல்லாம் நீ குடிக்கவே கூடாதுடா போட. நான் நினைச்சதை விட இது எல்லாமே ரொம்ப நல்லபடியாக நடந்திருக்கு. ஒரு தடவை மட்டும் அந்த கரடியை காஃபியை குடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த ரெண்டு கரடிகளையும் நான் ஒன்னாவே பிடிச்சிருப்பேன். ரொம்ப ஈஸியாக பிடிச்சிருப்பேன்.
நானும் என் அண்ணனும் சேர்ந்து இந்த காஃபியை குடிப்போம். இல்ல இல்ல வேண்டாம். எனக்கு புரிஞ்சிருச்சு.
மியாவ்.
நீயா என்ன பண்ற?
கொஞ்சம் இரு, இது என்னோட கப்பு இல்ல, என்ன மன்னிச்சுடு. டேய் அண்ணா நில்றா, ஒரு நிமிஷம் இருடா, உனக்காக நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பாருடா. இந்த காஃபியை குடிச்சா ரொம்ப டேஸ்டா இருக்கு, குடி.
ஆமா, இது ரொம்ப நல்லா இருக்குடா. இந்தா நீ கொஞ்சம் குடிடா தம்பி.
இது ரொம்ப கசப்பா இருக்கு, முதல்ல கூட அப்படிதான் இருந்துச்சு.
டைம் ஆகி போச்சு. இந்நேரத்துக்கு அவங்க படுத்து தூங்கியிருப்பாங்க. என்னடா இது, எனக்கு திடீர்னு தூக்க தூக்கமா வருது. கண்ணை திறந்து வைக்கவே முடியலையே. ஆட என்னடா இது, தூக்க மாத்திரை கலந்த காஃபியை நான் தான் குடிச்சிட்ட போல இருக்கு. இந்த பூமி என்ன சுத்துதா இல்லன்னா பூமியை சுத்துறானே தெரியலையே. மாட்டான், இருந்தாலும் வேலை செய்ய வேண்டியிருக்கு. எல்லாம் என் தலையெழுத்து. ஓ, என்னடா இது, எனக்கு ரொம்ப பயங்கரமா பசிக்குது. நான் இப்போ மதியான சாப்பாடு சாப்பிட வேண்டிய நேரம் ஆயிடுச்சே. மறுபடியும் ஸ்வீட் பொட்டேட்டோவா? இந்த பேகுக்குள்ள வேற எதுவும் இல்லை போல இருக்கு.
அட, எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குது. ஸ்டாக்ல உள்ள சாப்பாடெல்லாம் தீர்ந்து போச்சு. நடந்த எல்லா தப்புக்கும் நீ தான்டா காரணம். இப்போ உன்னுடைய ராஜாவுக்கு சாப்பாடு வேணும், என்ன பண்றது? இப்ப பசி கொடுமையால நான் செத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப என்ன பண்றது?
மகாராஜா, நான் எந்த தப்பும் பண்ணலை, என்ன அடிக்காதீங்க. மகாராஜா, நான் சொல்றதை கேளுங்க, போகாதீங்க, நில்லுங்க. மகாராஜா, அவன் அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
அவன் என்ன பண்றான்னு தெரியல, ஆனா பாத்திரம் சூப்பரா இருக்கு. அது உண்மையாவே ரொம்ப டேஸ்டா இருக்கும் போல இருக்கு. அது எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும். பாபு, எனக்காக அதை திருடிட்டு வா. சீக்கிரமா சீக்கிரமா எடுத்துட்டு வா.
ஓஹோ, அட என்னடா இது, இதை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது. மொத்த சாப்பாட்டோட சுவையெல்லாம் சுத்தமாக வரதே போயிட்டேன். என்னோட குடல் முழுக்க வெறும் ஸ்வீட் பொட்டேட்டோவா இருக்கு. எத்தனை நாளைக்கு தான் நான் அதையே திங்கிறது?
அவ பேக் முழுக்க ஸ்வீட் பொட்டேட்டோவா?
மகாராஜா, நம்ம சாப்பிடறதுக்காக இதை எல்லாத்தையும் விட்டுட்டு போயிருக்கான் பாருங்களேன்.
அப்படியா? குடு. வாசனையே சூப்பரா இருக்கு.
ஆமா, சூப்பரா இருக்கு, டேஸ்டியா இருக்கு.
டேஸ்டியா இருக்கு.
ஆமா.
மகாராஜா, அவன் வீட்டுக்குள்ள போறது ரொம்ப ஆபத்தான விஷயம்னு உங்களுக்கு தெரியலையா?
அது ரிஸ்க் தான் பாபு. அதனாலதான் பபுலுவை கையோட கூட்டிட்டு போயிடலான்னு சொன்னேன். ஏ டப்ளூ.
மகாராஜா,
உங்களுக்கு எதுவும் அடிபடலையே? என்ன மன்னிச்சிடுங்க, நான் கவனிக்கவே இல்லை.
சரி சரி, பரவாயில்ல, எனக்கெல்லாம் எதுவும் ஆகல. வா, ஏன்னா நான் ஒரு மிகப்பெரிய வீரன். என்னப்பா இங்க எல்லாம் வித்தியாசமா இருக்கு? என்னப்பா இங்க பார்க்க அடுக்கடுக்கா மக்காச்சோளமா இருக்கு.
ஆமா, நீயே பார்த்தால இங்க எவ்வளவு அதிக சோளம் இருக்குன்னு. இந்த மக்காச்சோளம் சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப போர் அடிக்குது. எனக்கு அது சுத்தமா பிடிக்கல. எனக்கு சாப்பிடுறதுக்கு வேற ஏதாவது வேணும்.
அப்ப வேற ஏதாவது கிடைச்சா உனக்கு பெரிய அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்குப்பா. ஆமா, அதிர்ஷ்டம் தான். உனக்காக ஒரு பெரிய நியூஸ் காத்துக்கிட்டு இருக்கு.
உனக்கு ரொம்ப சந்தோஷமான செய்தி.
இது ஒரு டேஸ்டான உணவு சாப்பிடணும்னு விருப்பப்படுறியா?
என்ன சொல்ற?
மகாராஜா சரியா சொன்னாரு.
டேஸ்டானதோ? என்னது அது சொல்லு. நான் எது வேணாலும் சாப்பிடுவேன், ஆனா சோளம் மட்டும் எனக்கு வேண்டாம்.
இல்ல, அது மக்காச்சோளம் இல்ல.
எனக்கு அது போதும், எதுவா இருந்தாலும் தான். நீ என்ன சொல்ற? அது உண்மைதானா? நாம அதை போய் திருடலாமா?
அது நாம திருட்டுன்னு சொல்லக்கூடாது. இப்ப நாம பண்றது நம்ம சாப்பாடை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறதுன்னு அர்த்தம். இதுல எந்த தப்பும் இல்ல.
நாம அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமா? எனக்கு அது சரின்னு தான் தோணுது. கேட்கவும் நல்லா இருக்கு.
கதவை தர.
என்ன இவ்வளவு ஸ்வீட் பொட்டேட்டோவா? அடடா, எனக்கு பிடிச்ச ஃபேவரட்டான உருளைக்கிழங்கு இருக்கு.
பாத்தியா, நான் உண்மையை
மகாராஜா
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
தான் சொன்னேன்.
அற்புதம்.
பாபு, நம்ம நினைச்ச மாதிரியே இருக்கு. நம்ம விருப்பப்படி சாப்பிடலாம்.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நான் எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம்.
நிறைய சாப்பிட்டுக்கோ, சரியா?
மகாராஜா.
நீங்க ஏன் அங்கேயே நிக்கிறீங்க?
அந்த கிழங்க நெருப்புல காட்டி சாப்பிட்டா இன்னும் சுவை அதிகமா இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் உடனே போய் நெருப்பு பத்த வைங்க.
எனக்கு இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு வேற ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்கும். இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு வெறுத்தே போச்சு.
லக்கா திரும்ப வந்துட்டான். அவன் கண்ணில் பட்டா நம்ம கதை அவ்வளவுதான். வாங்க வாங்க, நம்ம இங்கேருந்து போயிடலாம். ஓடுங்க,
வந்துட்டான். மகாராஜா வாங்க.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
மகாராஜா இங்க ஓடி போய்க்கிறதா மகாராஜா
நம்ம எப்படியாவது ஓடிடுவோம். சீக்கிரம் வாங்க,
பாபு,
போகாதீங்க, வாங்க தப்பிச்சு
சீக்கிரம் வாங்க.
பப்ளு, போறதை நிறுத்துங்க.
போயிடலாம். மகாராஜா.
நம்ம உணவுப் பொருளை எக்ஸ்சேஞ்ச் பண்றோம், திருடல. நீங்க தேவையில்லாம இப்படி பயப்படுறத முதல்ல நிறுத்துங்க.
ஆனா நம்ம தான் இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை நிறைய சாப்பிட்டோம்ல. நம்ம கஷ்டப்பட்டு சோளத்தை எடுத்துட்டு வந்தோம். அந்த லாகர்விக் ரொம்ப கோவப்படுவோம். வாங்க, நம்ம இங்கேருந்து போயிடலாம். இப்ப இருக்கிற நிலைமையில நம்ம அவன் கண்ணில் பட்டோம்னா அவ்வளவுதான்.
இப்போ மட்டும் எனக்கு அம்மா செஞ்ச பக்கோடா கிடைச்சா எவ்வளோ நல்லா இருக்கும். யாரோ நம்ம இடத்துக்கு வந்திருக்காங்க. யாரா வந்தது?
<laughs>
இங்க யாரையுமே காணோமே, ரொம்ப விசித்திரமா இருக்கு. நீங்க மறுபடியும் வந்துட்டீங்களாடா?
நாம ஓடிரலாம்.
இன்னைக்கு உங்களை என்ன பண்ற பாருங்கடா. உங்களை சந்திக்கும் போதெல்லாம் எனக்கு நஷ்டம் தாண்டா ஏற்படுது.
நாங்க எந்த தப்பு பண்ணல, நாங்க எக்ஸ்சேஞ்ச் தான் பண்ணிக்கிட்டோம். ஸ்வீட் பொட்டேட்டோக்கு பதிலா மக்காச்சோளத்தை எடுத்துக்கிட்டோம்.
நீ என்னடா சொன்ன? நான் இதை பார்க்கவே இல்லையே, சூப்பரா இருக்கு.
இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
இது ஒன்றும் சரிசமமா இல்லடா, சோளம் ரொம்ப கம்மியா இருக்கு. எனக்கு சரிசமமான பங்கு வேணும்டா.
பப்ளு பப்ளு, மகாராஜாவையும் டப்ளியும் அவன் பிடிச்சி வச்சிருக்கான்.
என்ன?
அவன் தான் என்னை இங்க அனுப்பி வச்சான். அது மட்டும் இல்லாம ஒரு தகவலும் கூட கொடுத்துருக்கான். நீங்க சேமிச்சு வச்ச உணவெல்லாம் அவங்ககிட்ட போய் கொடுக்கணுமா.
வா, நாம போய் அவங்களை காப்பாத்தலாம். வா, சீக்கிரம் வா.
போலாம்.
என்னோட ஏற்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சுடா.
டேய் விக்கு, ஒழுங்கு மரியாதையா என் தம்பியை விட்டுறடா.
சரி சரி, அவங்கள நான் விட்டுடுறேன். ஆனா எனக்கு சாப்பாடு வேணும்.
சரி, ஒரு கையில சாப்பாடு வாங்கிக்க, இன்னொரு கையில அவங்கள வெளியில விடு.
இதை தாண்டா நான் எதிர்பார்த்த. ரெடியா?
அட என்னது? ஓ ஓ, அடே லக்கா, என்ன கீழே இறக்கி விடுறா.
எல்லாம் எனக்கு தெரியும்டா. நீ வாயை மூடு. உன்னால இப்ப ஒண்ணுமே பண்ண முடியாதுடா. நீ இப்படியே தலைகீழ தொங்கிட்டு தான் இருக்கணும்.
டேய், என்ன கீழே இறக்கி விடுறா, நான் சொல்றதை கேளுடா. டேய், இதெல்லாம் என்னடா?
இடுக்கமா இருக்கு பப்ளு, வேண்டாம், எழுந்துரு.
அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஏய் டப்ளு, என்னாச்சு?
டேய் அண்ணா, நீ வந்து எங்களை காப்பாத்துவன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
போச்சு போச்சு.
என்ன மன்னிச்சிடுங்க, என்னால இதை கண்ட்ரோல் பண்ண முடியல.
அட, இது என்னது? இவங்க எப்படி இந்த கூட்டையை உடைச்சு விட்டாங்க? ஆனா இப்ப என்னோட கையில ஒரு பெரிய துப்பாக்கி இருக்குடா. துரதிருஷ்டவசமா அதுக்கான புல்லட் என்கிட்ட இல்லையே. இப்போ என்கிட்ட ஸ்வீட் பொட்டேட்டோ மட்டும்தான் இருக்கு. ஆனா ஆமா, இதுவே போதுமே. நான் இதை வச்சே இவங்களை ஒரு வழி பண்ணிடுறேன்.
ஆ.
எப்படா இருக்கு sweet potato?
ஓ
Sweet potato, sweet potato.
என் மேல அடிக்காத, வேண்டாம்.
டேய் தம்பி, இங்க பாரு. இத வச்சு அவனுக்கு பதிலடி கொடுப்போம்டா. வெக்கு கிட்ட ஸ்வீட் பொட்டேட்டோ பாம் இருக்குன்னா நம்ம கிட்ட மக்காச்சோள பாம் இருக்கு.
Super.
<laughs> இத தூக்கி எறிவோண்டா.
இத மோதி பாரு. யோ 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 யோ, இந்தா இந்தா, இத வாங்கிக்க வாங்கிக்க.
என்னோட ஸ்வீட் பொட்டேட்டோ காலி ஆயிடுச்சா? ஏழக்கா இங்க இருந்து ஓடி போய் தப்பிச்சிடுறா. மக்காச்சோளத்தை ஏன்டா வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நாம ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்.
நாம ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம்.
மக்காச்சோள சூப்பு எவ்வளவு டேஸ்டியா இருக்கு. அந்த வீணா போன ஸ்வீட் பொட்டேட்டோவை அடியோட மறந்துட வேண்டியதான்ப்பா. இதை சுட சுட சாப்பிடலாம். மக்காச்சோள சூப்பு சாப்பிட்டது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.